முதற் கனவு முதற் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா? கனவுகள் தீர்ந்து போனால் வாழ்வில்லை அல்லவா?
Sir sorry sir sorry
ஏய், அறிவில்லை உனக்கு? நீ போற வரவனெல்லாம் இடிச்சு விளையாடுறதுக்கு தோணும் பார்க் இல்லை, இது கோவில். ஒரு பேசிக் மேனஸ் கூட தெரியாது?
சார் தெரியாமல்.
ஏய், இது என்ன பார்க்கா நீ ஓடி பிடிச்சி விளையாடுறதுக்கு? இது கோவில். கோவிலுக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு. கோவில்ல எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு சென்ஸ் இல்ல?
சார் என் மேலே தப்பு இருந்ததுனால தான் நான் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தேன். நீங்கள் பாட்டுக்கு என்ன உங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க?
ஏய், இங்க தப்பு பண்ணது நான் இல்லை, நீ தான். ஸோ வாய்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணியே பேசு.
ஆமாம் சார், தெரியாமல் வந்து உங்கள் மேலே மோதினது ஏன் தப்பு தான். அதுக்கு தான் நான் சாரி கேட்டேன்ல. ஆனால் நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்க சார்.
ஏய், ரொம்ப பேசாத. உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசுறது டைம் தான் வேஸ்ட். நீ இப்படியே போற வரவனெல்லாம் இடிச்சிட்டு இரு.
சீ, இவெல்லாம் என்ன பையன், ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல. இவெல்லாம் எனக்கு மேனஸ் பற்றி சொல்லித்தரான். இது எல்லாமே இந்த ஸ்வேதாவால் தான்.
ஏய் என்னடி ஆச்சு? ஏன் இவ்வளோ கோவமா நின்றுட்டு இருக்க?
ஏ ஸ்வேதா, எல்லாமே ஒன்னால தாண்டி.
ஏன்டி நான் என்னடி பண்ணேன்? எதுக்குடி என் மேல கோவப்படுற?
ஆமாம், எல்லாமே ஒன்னால தான். நீ என்னை விட்டுட்டு போனியா? நான் உன் பின்னாடியே உன்னை கூட்டிகிட்டே வந்தேன், நீ விட்டுட்டு போயிட்டே இருந்த. அதுக்கிடையில் தான் ஒரு லூசர் வந்தான். நான் அவனை தெரியாமல் தான் இடிச்சுட்டு அவன் மேலே விழுந்துட்டேன். அதுக்கு ஒரு மாதிரி தப்பு தப்பாலாம் பேசுகிறான்டி. எனக்கு ஒரே கஷ்டமாக போயிடுச்சு தெரியுமா?
ஏ பிரீத்தி, இதுக்கெல்லாம் ஏன்டி நீ ஃபீல் பண்ற? எவனோ ஒருத்தன் ஏதோ சொன்னதுக்காக நீ ஏன்டி ஃபீல் பண்ணும்?
என்னோட கேரக்டர் பற்றியெல்லாம் பேசிட்டான்டி.
யாரடி அவன்? அவனை என்கிட்ட காட்டு, நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
சே, இந்த மாதிரி ஒரு ஒஸ்ட்டு பர்சனை நான் எங்கேயுமே பார்த்ததே இல்லை. சி.
சரி விடுடி, கோவப்படாத. சரி வா வீட்டுக்கு போலாம்.
ஆமாண்டி, எனக்காக அம்மா அக்காலாம் சாப்பிடாம இருப்பாங்க, வா போகலாம். சே, என்ன போய் இப்படி பேசிட்டானே. என்னோட கேரக்டர் என்னன்னு தெரியுமா அவனுக்கு? இந்த மாதிரி ஒரு பையனெல்லாம் எப்படி தான் வீட்டில் வச்சு வளர்க்குறாங்களோ தெரியல. ஆனால் இவனை மாதிரி உள்ள பசங்களெல்லாம் என் லைஃப்பில் ஒரு ஃப்ரெண்டாக கூட என்னால் ஏற்றுக்க முடியாது. சே, இந்த நாளே எனக்கு இவ்வளோ ஒஸ்டாகும்னு நினச்சி கூட பார்க்கல. அதுவும் கோயிலில் வச்சு என் மனசை இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டான். ஏ பிரீத்தி. ஆ வா இனியா, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ நேரம் சேடாக இருந்த? ஏ இனியா, நான் நல்லா தான் இருக்கேன். நான் எங்கே சேடாக இருந்தேன்? ஏய், நான் என்ன முட்டாளா? என் தங்கச்சி எப்படி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. நீ இவ்வளோ நேரம் சேடாக தான் இருந்த. என்னை பார்த்து தான் அப்படியே சிரிச்சிட்டு இருக்க. என்னாச்சு பிரீத்தி, எதுவும் பிரச்சனையா? சேச்சா, அதெல்லாம் இல்லை இனியா, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் ஹெவி ஒர்க் பார்த்தியா, அதனால கொஞ்சம் டயர்டாக இருக்க மாதிரி இருக்கா, அவ்வளோதான். சரி, நீ சாப்பிட்டியா இல்லையா? நான் சாப்பிட்டேன், ஆனால் நீ தான் இன்னும் சாப்பிடாம இருக்க. தலை எதுவும் வலிக்குதா? நான் வேணா அம்மாவை காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்லவா? வேணாம் இனியா, எனக்கு தலையெல்லாம் வலிக்கல, நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு கொஞ்சம் பசி இல்லை, நான் லேட்டாக சாப்பிட்றேன். இல்லை இல்லை, நான் அம்மா ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், நீ குடி. நீ கொஞ்சம் அப்செட்டாக இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். சரி ஓகே. அம்மா, பிரீத்திக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வாங்க.
ஏன் நீ ஏன் அப்படி பண்ணுற? அம்மா எதனா வேலையில் இருப்பாங்க, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. சரி அப்போ நீ இரு, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
அம்மாடி பிரீத்தி.
சொல்லுங்கம்மா.
என்ன மக்களே, என்னாச்சு, ஏன் சோகமா இருக்க? தலை எதுவும் வலிக்குதாம்மா?
அம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, நான் நல்லா தாம்மா இருக்கேன்.
சரி இந்தா இந்த காஃபியை குடி, எல்லாம் சரியாயிரும்.
ம் சரிம்மா. ஆமாம் இனியா, ரொம்ப நேரமாக வினோவை காணுமே, எங்கே? நம்ம வினோவை தானே கேட்குற, அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேவா நீ இந்த கொஸ்டினை கேட்குற? ஏன்டி? ஆமாம், அவள் எந்த தெருலன்னு யாரை வம்பிழுத்துட்டு இருக்காளோ யாருக்கு தெரியும்?
ஷலலா ஷலலா ரெட்டை வால் வெண்ணிலா என்னை போ.
அம்மாடி வினோதினி.
ஆ சின்ன பொண்ணத்தை இங்கே தான் இருக்கேன்.
அம்மாடி இங்கே கொஞ்சம் வாமா.
இந்த வந்துட்டேன்.
அம்மாடி உன்னை உங்கள் வீட்டில் தேடிட்டே இருந்தாங்கம்மா, அதான் சொல்லலான்னு வந்தேன்.
ஆ சரி சின்ன பொண்ணத்தை, நான் அந்த வீட்டுக்கு தான் கிளம்புறேன்.
சீக்கிரமாக போ, உங்கள் அம்மா உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அத்தை உங்களுக்கு மாங்காய் வேணுமா?
அம்மாடி தோட்டக்கார சண்டைக்கு வந்துடுவான், நீ ஒழுங்காக வீடு போய் சேரு.
சரித்த சரித்த, அதை நான் பார்த்துக்கிறேன். எந்த மாங்காய் அடிக்கலாம்? ஐயையோ கார் லைட் உடச்சிட்டோமே. போச்சு போச்சு, கார் கரண்ட்டு மாட்டினே நான் செத்தேன். ஐயையோ காரை பார்த்தாலே தெரியுது ரொம்ப வல வசந்த காரு போல. எஸ்கேப்.
ஓ ஷிட், அண்ணனோட காரில் தான் இந்த மாதிரி ஆகணுமா? இப்போ வீட்டுக்கு போன உடனே லப லபன்னு கத்துவானே. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சரி பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போகணும்.
என்னங்க ஆச்சு, எதுவும் பிரச்சனையா? உதவி எதுவும் வேணுமா?
இல்லைங்க, காரோட லைட் மட்டும் உடஞ்சிருச்சு, வேற எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
ஓ அப்படியா, ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லையே.
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே பார்த்துக்கிறேன்.
அதெல்லாம் சரிங்க, அந்த லைட்டை சீர் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும்?
என்ன ஒரு டென் தௌசண்ட் ஆகுங்க.
என்னது பத்தாயிரம் ரூபாயா?
சரிங்க, ரொம்ப thanks, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க சரிங்க. சரி இந்த மனுஷன் எவ்வளோ நல்லவராக இருக்கார்ல, அவர் கார் கண்ணாடி நம்ம தான் உடைச்சோம். ஆனால் அதை பற்றி கவலையே இல்லாமல் நானே சரி பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போறாரு. ம் இந்த மாதிரி ஆள்லாம் இருக்கறனால தான் நம்ம ஊரில் மழை பெய்யுது. ஐயையோ சின்ன பொண்ணத்தை சொல்லிட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு. வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போனது செம்ம ரைடு இருக்கு.
ராணி அக்கா, அக்கா ராணி அக்கா.
வா சின்ன பொண்ணு உட்காரு, அடுப்பில் பால் வச்சிருக்கேன், இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ சரிக்கா சரி, மொல்லையா வாங்க.
ஏக்கா ராணி அக்கா. ஆ சொல்லு லட்சுமி, இந்த உட்காரு வந்துடுறேன்.
லட்சுமி அக்கா வாங்க. லட்சுமி அக்கா உட்காருங்க. எங்களெல்லாம் பார்த்தா மனுஷால தெரிலையா?
ஆ இந்த வரேன் சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு லட்சுமி வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சாமா?
இல்லைக்கா, இப்போ தான் வந்தோம்.
ஆமாக்கா இப்போதாக்கா வந்தோம். சரி இருக்கீங்களா, நான் போய் காஃபி எதனா போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றுமே வேணாக்கா, நீங்கள் வாங்க.
ஆமாக்கா வந்து உட்காருங்க.
ஆமாம் ராணி அக்கா, வினோதினி வீட்டுக்கு வந்துட்டாளா?
இல்லையம்மா சின்ன பொண்ணு. ஏன்?
இல்லைக்கா, மாங்காய் போட்டு சாம்பார் வச்ச மாதிரி மனம் வந்துச்சா, அதான் கேட்டேன்.
ஆமாம், அது மூக்கா வேற எதுமா? நாங்களும் இங்கே தான் உட்காந்துருக்கோம், எங்களுக்கு எந்த மனமும் அந்த மாதிரி தெரியல, உனக்கு மட்டும் மனம் வருது.
லட்சுமி அக்கா நிஜமாவே வாசனை வருது. நீங்கள் மூக்கு சத்து போய் கிடைக்கீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
ஏதாவது மூக்கு சத்து கிடக்கணா? உனக்கு என்ன பார்த்தா எப்படி இருக்கு சின்ன பொண்ணு?
நல்லா வயசான ஆயா மாதிரி இருக்கு லட்சுமி அக்கா.
சின்ன பொண்ணு.
என்னக்கா?
சரி சரி, சண்டையை விடுங்கம்மா. ஏம்மா சின்ன பொண்ணு, உனக்கு மாங்காய் குழம்பு சாப்பிடணும் போல இருக்கா?
இல்லை ராணி அக்கா, நம்ம வினோதினி இருக்குல்ல, அதுதான் நம்ம குமாரண்ணன் தோட்டத்தில் நிற்கும்போது மாங்காய் சாப்பிட்றீங்களா சின்ன பொண்ணத்தான்னு கேட்டுச்சு. அதான் வினோதினி எதுவும் மாங்காய் எடுத்து வந்திருக்கோங்க, மாங்காய் குழம்பு வச்சிருப்பீங்களான்னு கேட்டேன்.
நிஜமாவா சின்ன பொண்ணு, நீ அவளை கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே கையோட. இன்னைக்கு அவ வரட்டும், பின்னிடுறேன்.
விடுங்க ராணி அக்கா, சின்ன பிள்ளைவோ ஏதோ விளையாட்டுத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
இல்லை சின்ன பொண்ணு, நம்ம நார்மலாக உங்கள் வீடு எங்கள் வீடுனா பரவாயில்ல. ஆனால் அந்த குமார் அண்ணே அவங்க வீட்டு தோட்டத்துலனாலே காய பிச்சியா பழத்தை பிச்சியான்னு கேட்பாரு. அவர் வீட்டு தோட்டத்தில் போய் மாங்காய் பறித்தானா சேனான்னு சண்டைக்கு வந்துருவாங்க சின்ன பொண்ணு.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க. ஏன் லட்சுமி அக்கா இன்னும் மூஞ்ச கிழிஞ்ச மணி பரிசு மாதிரியே வச்சிருக்கீங்க, மாற்றுங்க.
சின்ன பொண்ணு எல்லாம் ஒரு அளவு தான் பார்த்துக்க. ஏ சின்ன பொண்ணு இங்கே தான் இருக்கியா?
என்ன வசந்தி அக்கா ரொம்ப சந்தோஷமா வரீங்க, எதுவும் பெரிய பொருளாக திருடிட்டு வந்துட்டீங்களா?
ஏ சின்ன பொண்ணு என்னை திருடி குருடின்லாம் சொல்லிட்டு இருக்க வச்சுக்காத.
சரி விடுங்கம்மா, சண்டையை விடுங்க. வா வசந்தி உக்காரு.
ஆமாம் வசந்தி அக்கா வாங்க உட்காருங்க.
சின்ன பொண்ணு என்கிட்ட பேசாத பார்த்துக்க.
சரிக்கா கோவப்படாதீங்க, வந்து உட்காருங்க. இன்னும் நீங்கள் உங்கள் மணிப்பரிசு வாயை மாற்றலையா?
சி, இவள்கிட்டலாம் மனுஷால் பேச முடியுமா?
ஆ ராணி அக்கா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னதுமா சொல்லு.
இந்த கோமதி இருக்கால்லக்கா.
வசந்தி அக்கா அவ இருக்கா இவ இருக்கான்னு இழுக்காம விஷயத்த சொல்லுங்க.
கேளு சின்ன பொண்ணு.
ஆமாம்மா, கோமதிக்கு என்ன?
நேற்று தாங்க்கா குழுவுலேருந்து காசு எடுத்தா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காசு தரணும். நான் போய் கோமதி காசு ஒரு ஐநூறுரூவா இருந்தால் கூட அப்படின்னு கேட்குறேன். இல்லவே இல்லை, ஹாஸ்பிட்டலுக்கு செலவாயிடுச்சுன்னு சொன்னாக்கா. இன்னைக்கு பார்க்குறேன் பொண்ணு கரைக்கு நகை கடையில் தோடு எடுத்துக்கிட்டு நிற்கிறாக்கா.
நிஜமா வசந்தி சொல்கிற? எனக்கு கூட ரெண்டாயிரம் ரூபா தரணும் வசந்தி. அவளே கஷ்டப்பட்டுட்டு இருக்காளே வசந்தி, எப்படி நகையெல்லாம் எடுக்கிறா? ஒரு வாரம் முன்னாடி ஹாஸ்பிட்டல் செலவு காசு இல்லைன்னு கேட்டதுனால தான் நானே ரெண்டாயிரம் ரூபா காசு கொடுத்தேன்.
எக்கு அவ சுத்த நடிப்புக்காரிக்கா, அவ இனிமே காசு கேட்டால் கொடுக்காதீங்க. அவ நம்மக்கிட்டே காசு வாங்கிக்கிட்டு ஊரெல்லாம் நம்மளை பற்றி பொருள் பேசுவாக்கா.
ஆ அப்படியா சின்ன பொண்ணு? ஐயே, இது தெரியாமல் நான் நிறைய தடவை அவள்கிட்ட நிறைய செய்தி சொல்லியிருக்கேனே சின்ன பொண்ணு. சரிம்மா, நீங்களாம் பேசிக்கிட்டே இருங்க. இன்னும் பிரீத்தி சாப்பிடல, நான் போய் சாப்பிட வச்சுட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரிக்கா நீங்கள் போங்க, நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம்.
ராணி அக்கா நான் கிளம்புறேன்க்கா.
ஏன் லட்சுமி அக்கா நான் கலாய்க்கலாம் மாட்டேன், உட்காருங்க பேசுவோம்.
ஏன் நான் என்ன உன்னை பார்த்து ஓடுறேன்னு நினைக்கிறியோ?
ஆமாம் என்னை பார்த்து தான் ஓடுறீங்க, இதில் என்ன சந்தேகம்?
ஏப்பா சரிம்மா லட்சுமி, நான் வரேன்க்கா.
ஆ சின்ன பொண்ணு லட்சுமி அக்காவை பார்த்தியா? ராணி அக்கா போனதுமே அவங்களும் கிளம்பிட்டாங்க. ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் தான் ஃப்ரெண்ட்ஸு. நம்மளெல்லாம் ஒரு ஆளாக கூட மதிக்கிறது இல்லை.
ஆமாம் ஊடு ஊடா திருடிக்கிட்டு ஊரெல்லாம் கோல் சொல்லிக்கிட்டு இருந்தா யார் மதிப்பா?
என்ன சின்ன பொண்ணு என்னையே இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க?
சரி சரி சும்மா தான் சும்மா தான். எங்கே இழுவிய காணோம்?
இழுவைக்கா அவன் மாப்பிள்ளைக்கு சண்டை தான் வீட்டிலேயே கிடக்கா.
சரி வாங்க வசந்தி அக்கா, அந்த மஞ்சள் மணிகிட்ட போய் குழுப்போனா என்னாச்சுன்னு கேட்டுட்டு வருவோம்.
சரி சின்ன பொண்ணு பார்ப்போம்.
அம்மாடி மகேஸ்வரி.
ஆ இதை வந்துட்டேங்க. என்னங்க சொல்லுங்க.
பசங்கள்லாம் வீட்டுக்கு வந்துட்டாங்களாம்மா?
பிரசாத்தும் சூர்யாவும் வந்துட்டாங்க, இன்னும் கார்த்தி தான் வரல.
அப்படியாம்மா, ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா?
சூர்யா மட்டும் தாங்க சாப்பிட்டா, இன்னும் பிரசாந்த் சாப்பிடல. கார்த்தி வந்து சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கான். என்னங்க நாளைக்கு அண்ணி அண்ணி பசங்களும் வந்துருவாங்களா?
ஆமாம்மா, அந்த விஷயத்தை பற்றி தான் சொல்லணுன்னே உன்னை கூப்பிட்டேன். அவங்க நாளைக்கு ட்ரெயின் ஏறிட்டு கால் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. கார்த்தி இல்லைன்னா பிரசாந்தை போய் பிக்கப் பண்ணிட்டு வர சொல்லு.
ஆ சரிங்க, நான் பார்த்துக்கிறேன். சரிங்க நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
போம்மா, நான் வரேன்.
வாங்கங்க, கையோட சாப்பாடு எடுத்து வச்சிடுறேன்.
போம்மா, அந்த தங்கச்சிட்ட பேசிட்டு வரேன்.
சரி சீக்கிரமாக வாங்க.
ஹலோ, கேட்குதாம்மா அகிலா?
ஹலோ, ஆ சொல்லுண்ணே.
நாளைக்கு கிளம்பும் போது கால் பண்ணுமா. பிரசாந்த் இல்லைன்னா கார்த்திக் வந்து பிக்கப் பண்ண சொல்கிறேன்.
இல்லைண்ணே பரவாயில்ல இருக்கட்டும், நானே கார் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், நானே வந்துடுவேன்.
இல்லைம்மா, நான் பசங்களை அனுப்பி விட்றேன், வந்து கூப்பிட்டுப்பாங்க.
சரிண்ணே சரி.
பசங்களையும் கூட கூட்டிகிட்டு வாம்மா.
ஆ கூட்டிகிட்டு தானே வரேன்.
சரிம்மா, அப்போ நான் நாளைக்கு கால் பண்ணவா?
ஆ சரிண்ணே.
சே அவர் எவ்வளோ நல்ல மனுஷன்ல. அவர் காரோட லைட்டை யார் உடைச்சாங்கன்னே தெரியாது, ஆனால் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவரே சரி பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்காரே. ஆனால் எங்கேயோ இடிக்குதே. இவ்வளோ காஸ்ட்லியான காரு நம்ம ஊரில், அதுவும் நம்ம ரோட்லையா? ம் ஏதோ பெரிய வீட்டு பையனாக இருப்பாங்க போல. என்னதான் பெரிய வீட்டு பையனாக இருந்தாலும் ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு.
இனியா மேடம் எப்போ வந்திருக்காங்க பாரு. வினோ ஏன் இவ்வளோ லேட்டு, எங்கே போயிருந்த?
தோட்டத்துக்கு தான் போயிருந்தேன்.
போய் சொல்கிற இனியா, வேற எங்கேயோ ஊர் சுற்றிட்டு வரா. நீ போய் குமார் மாமா தோட்டத்தில் மாங்காய் பிச்சை சின்ன பொண்ணத்தை வந்து சொல்லி விட்டாங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு.
இனியா அவள் காலேஜ் போவாளா போக மாட்டாளான்னு கேளு. ஆமாம் வினோ, நீ காலேஜ் போ வினோ, நாங்கள் ஃபீஸ் கட்டுறோம்.
அதெல்லாம் எனக்கு வேணாம் இனியா, தேவையில்லாத செலவு.
எதுடி தேவையில்லாத செலவு? படிக்கிறத போய் தேவையில்லாத செலவுன்னு சொல்கிறியே, என்னடி? அப்பா ஃபாரினில் இருக்கிறதுனால நீ படிக்கலை அப்படிங்கிறது அப்பாவுக்கு தெரியாமல் இருக்குது. ஒருவேளை அப்பா வீட்டுக்கு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடும்.
அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம் இனியா.
நீ இப்படியா அசால்ட்டாக இரு, அப்பா வந்ததுக்கப்புறம் தான் உனக்கு புரிய போகுது.
நான் அப்பா வரத்துக்குள்ளே காலேஜ் சேர்ந்துருவேன். ஆமாம், நீங்கள் ரெண்டு பேரும் என்ன வெட்டியாக உட்காந்துருக்கீங்க, வேலை கிளம்பலையா?
சாயந்தரத்தில் உனக்கு யாரும்மா வேலை வச்சுருக்கா? நீ தான் மார்னிங் ஃபுல்லாக ஊர் சுற்றிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர. ஆமாம் அதை சொல்லு இனியா, அவளுக்கு பகல்னா தெரிய போகுதா இல்லை சாயந்தரம்னா தெரிய போகுதா? எல்லா நேரமும் ஒரே நேரமாக இருக்குது மேடம்க்கு.
அப்படிலாம் இல்லை பிரீத்தி. ஆமாம் பிரீத்தி, நீ சாப்பிட்டியா?
நான் எப்போவோ சாப்பிட்டாச்சு, நீ தான் ஊர் சுற்றிட்டு இருந்துட்டு இன்னும் சாப்பிடாம இருக்க. வினோ இப்படியே விளையாட்டுத்தனமாக இருக்காத வினோ, நீயும் பெரிய பொண்ணாயிட்ட. ஸோ இதுக்கப்புறம் உன்னோட கெரியர் நீ பார்த்து தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் நீ என்ன படிக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணு. சீக்கிரமாகவே காலேஜ் ஜாயின் பண்ணிக்கோ.
அப்பாப்பா உன் புராணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
ஏண்டி சொல்கிறது கேளு, அப்பா வந்தாருன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும். அவளுக்கு புரியவே மாட்டேங்குது பிரீத்தி. நம்ம அப்பா நம்ம மூணு பேரும் பொண்ணுங்களா இருக்கிறதுனாலேயே நம்மளை வெறுக்கிறாரு. அது அவளுக்கு எப்போ தான் புரிய போகுதோ தெரியல. விடினியா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் புரிஞ்சுக்குவா.
அவள் சின்ன பொண்ணு இல்லை, ஃப்ரீயாக விடு.
நீங்கள் ரெண்டு பேரும் அப்பாவை பற்றி ரொம்ப பயப்படுறீங்க.
ஆமாண்டி, நாங்கள் தான் பயப்படுறோம். நீ தான் வீராதி வீரியாச்சே.
ஆமாம், நீ சொன்னாலும் சொல்லனாலும் நான் தைரியமான ஆள் தான். போங்கடி பயந்தாங்குழிகளா.
சரி சரி, நீ போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிடு.
சரி இனியா பிரீத்தி, நான் போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் பேசிட்டே இருங்க.
சரி நீ போ. பிரீத்தி, உனக்கும் எனக்கும் அப்பா பற்றி தெரிஞ்ச அளவுக்கு அவளுக்கு தெரியல. என்னைக்காச்சும் அப்பாவோட கோவத்தை பார்த்தா அவள் பயந்துருவாளோ இல்லை கவலைப்பட்டுருவாளோன்னு தான் பயமாக இருக்குது.
விடி இனியா, தான் நம்ம இருக்கோம்ல, பார்த்துக்கலாம். நானும் நிறைய காலேஜஸ்லாம் என்கொயரி பண்ணி தான் வச்சுருக்கேன். ஸோ நல்ல காலேஜில் பார்த்து அவளை ஜாயின் பண்ணி விட்டுடலாம்.
இல்லாடி அவள் ஸ்கூல் முடிச்சு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் போய் அவள் காலேஜ் போய் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னா கஷ்டம் இல்லை.
புரியுது இனியா, பட் என்ன பண்ணுறது, கண்டிப்பாக அவள் படிச்சு தான் ஆகணும்.
மக்களே பிரீத்தி, இனியா.
சரி வா இனியா, அம்மா கூப்பிட்றாங்க.
சரி போகலாம்.
ச்சே, காலையில் அந்த பொண்ணை ரொம்ப திட்டிட்டான் போல. ஏன் பிரசாந்த் நீ இப்படி இருக்க? பாவம் அந்த பொண்ணு தெரியாம தான் அடிச்சிட்டா. நான் தான் ரொம்ப பேசிட்டேன். திரும்ப அந்த பொண்ணை பார்க்குற சான்ஸ் கிடச்சுன்னா கண்டிப்பாக சாரி கேட்கணும். பிரசாந்த் வா. கார்த்தி, என்ன பிரசாந்த் ஏதோ அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்கா? ஏதோ ஒர்க் ப்ரெஷரா? சேச்சா அதெல்லாம் இல்லை. அப்புறம் என்னாச்சு? மார்னிங் ஒரு பொண்ணை ஒர்க் டென்ஷனில் ஓவராக திட்டிட்டேன் karthik. அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கு. ஒரு பொண்ணா இல்லை வேண்டப்பட்ட பொண்ணா? டாய். சரி சரி, மேலே சொல்லு. அதான் சொன்னல, அவ்வளோதான். அவ்வளோதானா? பின்ன ஒன்றும் இல்லைப்பா.
பிரசாந்த், karthik.
வாங்கம்மா, டோர் ஓப்பனில் தான் இருக்குது.
என்ன மக்களே, நீ காஃபி குடிச்சியா?
ஆமாம்மா, குடிச்சிட்டேன்.
சரி, நாளைக்கு அண்ணியும் அண்ணியோட பசங்களும் வராங்களா, அவங்கள மட்டும் பிக்கப் பண்ணிட்டு வந்துடுறீங்களா?
ஓகேம்மா, கண்டிப்பாக பிக்கப் பண்ணிக்கலாம்.
சரிப்பா, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, எனக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது.
ஆ சரிம்மா. அம்மா டிஃபன் என்ன?
இட்லிப்பா.
அம்மா எனக்கு இட்லியே பிடிக்காது. நீ வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை சாப்பிட்டு பழகிக்கூடா. எப்போ பார்த்தாலும் இது பிடிக்கல அது பிடிக்கலன்னு. நீ வேணா அப்படி இரு சாமி, என்னாலலாம் அப்படி இருக்க முடியாது. அம்மா எனக்கு மட்டும் ரெண்டு தோசை.
சரிப்பா.
அந்த பொண்ணை பார்த்தோன்னா சாரி கேட்கணும்டா karthik. நீ ஏன் அந்த பொண்ணையே பற்றி பேசிகிட்டு இருக்க? ஏதோ something something. போடா டேய் போடா.